தூத்துக்குடியில் மூடப்பட்டுள்ள பல்வேறு தொழிற்சாலைகளை உடனடியாக திறக்க வலியுறுத்தி தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர்கள் நலச்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்டெர்லைட் ஆலை உட்பட பல்வேறு ஆலைகள் மூடப்பட்டுள்ளதால் தூத்துக்குடியில் வேலைவாய்ப்பில்லாத சூழல் நிலவி வருகிறது. இதனால் இளைஞர்கள் குற்ற செயல்களில் ஈடுபடும் சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் மூடப்பட்டுள்ள ஆலைகளை திறக்க வலியுறுத்தியும் துறைமுகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பக் கோரியும் தமிழ்நாடு எழுச்சி தொழிலாளர் நல சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிவிடி சிக்னல் அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
மூடி இருக்கிற தொழிற்சாலைகளை திறக்கணும்.
பில்லியமன் ரயில் போய்கிட்டு இருப்பாங்க.
பக்கத்துல பெரிய தொழிற்சாலை காப்பர் தொழிற்சாலை மூடி இருக்கு, அதையும் திருப்பி கன்சிடர் பண்ணி திறக்கணும்.
உப்பளத்துல இருந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் போய்கிட்டு இருப்பாங்க. எங்க பார்த்தாலும் சரி, தொழிலாளர் வர்க்கம் காலையிலே விழித்துக் கொண்டு தூத்துக்குடி மாநகரத்திலே நாம் வாழ்ந்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
இது போகாத சார்ந்த சின்ன சின்ன தொழிற்சாலை நிறைய மூடுற தருவாயில இருக்கு, அதையும் திறக்கணும்.
ஆனால் இன்றைக்கு அந்த நிலை முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு பரிதாபமான நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ இந்த மாவட்டத்துல குற்ற செயல்கள் நிறைய நடக்க காரணமே இளைஞர்களுக்கு வேலை இல்லாத காரணம் தான். இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தா குற்ற செயல்கள் பெருவாக குறையும், போதைகள் நிறைய ஒழியும்.
நீங்கள் கடைகளிலே வேலை செய்ய வேண்டிய நிலைமை அதுதான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. மதியானத்துல மட்டும்தான் கூட்டம் இருக்கு, வேற எந்த ஊரும் இல்லை.
நிறைய இளைஞர்கள்லாம் வேலை இல்லாத காரணத்தினால தான் இதில் நோக்குறாங்க.
இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தூத்துக்குடிக்கு.
இப்போ நாங்கள் எடுத்திருக்கிறது என்னன்னா,